வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளில்லா அலுவலகம் முன் போராட்டம். கண்டியில் போராட்டம். யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தவர் ரணிலே. நபீல்ட் பாடசாலை சென்ற சஜித். சந்திரிகாவின் தோட்டத்துக்குள் துப்பாக்கிச் சூடு. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள். சிறுமி மீது கொலை வெறி தாக்குதல் நடத்திய சிப்பாய். டெங்குக்கு இடம் கொடுத்த மூவருக்கு தண்டம். காதலியை குசிப்படுத்த நினைத்தவருக்கு மறியல். விடுதிக்கு பின்புறத்தில் ஆணின் சடலம். சுவிஸிலிருந்து வந்த மண்டையோடுகள். வெள்ளத்தில் சிக்கிய இலங்கை கிரிக்கெட் அணி. அமெரிக்காவை தாக்கப் போகிறதா ரஷ்யா? தமிழ் சினிமா பிரபலம் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கிளிநொச்சியில் தெரிவித்த கருத்துக்கு எதிராக கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை பிரிவினைக்கு எதிரான கூட்டமைப்பு, தேசிய அமைப்புகளின் ஒற்றுமை, தேசப்பற்றுள்ள தேசிய படை, இரண்டாம் தலைமுறை யாழ் சிவில் சமூக மையம், அகில இலங்கை அமைப்பு, பிரஜை அதிகாரத்துக்கு எதிரான லஞ்சம் மற்றும் ஊழல் அமைப்பு, பூகோள இலங்கை சங்கம், நீதி மற்றும் இறைமைக்கான மக்கள் குரல், தேசப்பற்றுள்ள அறிஞர் சங்கம் என்பன கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் இல்லாததால் அலுவலக பிரதிநிதி ஒருவரிடம் போராட்டக்காரர்கள் கடிதம் ஒன்றை கையளித்தனர். வெளிநாடுகளில் இருந்து தீப்பெட்டிக்கு சமமான லைட்டர் வகைகளை இறக்குமதி செய்வதால் உள்ளூர் தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டு வரும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர் என தெரிவித்து தீப்பெட்டி தொழிலாளர்கள் இன்று வியாழக்கிழமை கண்டியில் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். கண்டி ஜோர்ஜ் இ டி சில்வா பூங்காவுக்கு முன்னால் இடம்பெற்ற இப்போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். இன்று தேசிய மக்கள் சக்தியினரால் யாழ் நகரில் துண்டறிக்கைகள் விநியோகிக்கப்பட்டன. நாட்டை கட்டியெழுப்புவது எவ்வாறு என மக்களுக்கு தெளிவுபடுத்தும் நோக்கில் இந்த துண்டறிக்கைகள் விநியோகிக்கப்பட்டன. அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே யாழ் நூலகத்தை எரித்தார். அதன் காரணமாகவே தமிழ் மக்கள் போர்த்திசையை நோக்கி தள்ளப்பட்டார்கள். அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வைத்தார். உணர்வு சார்ந்த அரசியலை முன்னெடுத்து அரசியல் இருப்புகளை தக்க வைப்பது அரசியல்வாதிகளுக்கு இலகுவான ஒன்று. இம்முறை உணர்வு சார்ந்த அரசியல்களை தவிர்த்து அறிவு சார்ந்த அரசியலை செயல்படுத்துவது தமிழ் சிங்கள இரு இனங்களுக்கும் தேவையான ஒன்று என துண்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வடக்குக்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் யாழ் கைதடி நபில் செவிப்புலன் விழிப்புலன் அற்றோர் பாடசாலைக்கு இன்று காலையில் சென்றிருந்தார். இதன்போது பாடசாலைக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியை அன்பளிப்பாக வழங்கி வைத்துள்ளார். முன்னாள் அரசு தலைவர் சந்திரிக பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு சொந்தமான கொரகொல்ல வளவே தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட இளைஞர் மீது துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் காணியின் காவலாளிகள் இருவரை துப்பாக்கிகளுடன் நிட்டம்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ கொரகொல்லாகவை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரை துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்து வட்டுப்பட்டியல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உரிமம் பெற்ற பன்னிரண்டு போர் துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் காயமடைந்தவர் போதைப் பொருளுக்கு அதிகளவில் அடிமையானவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான முப்பத்தி ஐந்து மாணவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதிக காற்று வீசி வரும் நிலையில் குளவிக்கூட்டில் இருந்த குளவிகள் கலைந்து இவ்வாறு மாணவர்களை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவர்கள் தர்மபுரம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒன்பது வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபர் ஒருவரை மீகுடை போலீசார் கைது செய்துள்ளனர். ராணுவ கோப்ரல் ஒருவரை இவ்வாறு கைதாகியுள்ளார். அவர் சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவர் எனவும் தாக்குதலுக்கு இலக்கான சிறுமி கோமாகம ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் பகையாளர்களுடன் சிறுமி உரையாடியுள்ளதாகவும் அதனை மறைத்தமையாலும் சிறுமி மீது இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் சூழல் காணப்பட்டமை தொடர்பாக மூவருக்கு எதிராக நீதிமன்றில் தொடரப்பட்ட வழக்கில் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் தண்டம் அறவிடப்பட்டுள்ளது. இணுவில் மற்றும் தாவடியில் கடந்த எட்டாம் தேதி இணுவில் பொது சுகாதார பரிசோதகரால் மேற்கொள்ளப்பட்ட டெங்கு தொடர்பிலான தொடர் கண்காணிப்பின் போது டெங்கு குடம்பிகள் கண்டறியப்பட்ட இடங்கள் தொடர்பில் மூவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு மல்லாகம் நீதிவான் நீதிமன்றில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மூவரும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து மூவரையும் எச்சரித்த மன்றம் மூவருக்கும் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. தந்தையின் சுமார் பதினாறு லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை திருடி காதலிக்கு செலவு செய்ய தயாரான இளைஞனையும் அவரது காதலியின் தந்தையையும் போலீசார் கைது செய்துள்ளனர். காதலிக்கு அன்பளிப்பு பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக காதலியின் தந்தையுடன் திருடிய நகைகளை அரசு வைப்பகத்தில் அடகு வைப்பதற்காக சென்றபோது அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்த நகைகளை திருடிக் கொண்டு மகன் தப்பி சென்றதை அறிந்த தந்தை போலீசாரின் உதவியுடன் மகனையும் காதலியின் தந்தையையும் மடக்கி பிடித்துள்ளார். இருபத்தி மூன்று வயதான சந்தேக நபர் மூன்று வன்முறை குற்றங்களுக்காக ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு விசாரணைகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
களுத்துறை வஸ்கடுவவில் விடுதிக்கு பின்புறத்தில் உள்ள கடற்கரையில் இருந்து எழுபது வயதான ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் தொடர்பில் எந்தவித தகவலும் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் கபில நிற சட்டையை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டிருந்த இலங்கை ஆதிவாசிகளின் பன்னிரண்டு எலும்புக்கூடுகள், முப்பது மண்டையோடுகள் மற்றும் நானூறு கிலோகிராம் எடையுள்ள கலைப்பொருட்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. கடந்த வருடம் நெதர்லாந்தில் இருந்து கலைப்பொருட்கள் நாட்டுக்கு வெற்றிகரமாக மீண்டும் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தில் இருந்து இந்த மனித எச்சங்கள் மற்றும் கலைப்பொருட்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சர் விதுர விக்ரம் நாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கை கிரிக்கெட் அணியும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மேற்கிந்திய தீவுகள் செல்லவிருந்த இலங்கை அணி வெள்ளம் மற்றும் மழை காரணமாக புளோரிடாவில் இருந்து வெளியேற முடியாமல் திணறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய வானிலை காரணமாக பல வானூர்திகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் இலங்கை அணி நாளை மேற்கிந்திய தீவுகள் செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமெரிக்காவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தனது போர்க்கப்பல்களை அமெரிக்காவுக்கு சற்று தொலைவில் உள்ள கடல் பகுதியில் நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கியூபாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உள்ள இடைவெளி தொன்னூறு மைல்கள் என்ற நிலையில் ரஷ்யாவுக்கு சொந்தமான நான்கு போர்க்கப்பல்கள் கியூபாவின் தலைநகரான ஹவானாவின் அருகே நேற்று நிறுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் அணு ஆயுதம் சுமந்து செல்லும் நீர்மூழ்கி கப்பலும் உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு ரஷ்ய கப்பல்கள் அமெரிக்காவுக்கு அருகே கொண்டு நிறுத்தப்பட்டுள்ளதால் பெரும் போர் வெடிக்கலாம் என உலக நாடுகளுக்கு பதற்றம் ஏற்பட அமெரிக்காவோ அந்த கப்பல்களால் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று கூறியுள்ளது. தென்னிந்திய தமிழ் திரைப்பட நடிகர் பிரதீப் கே விஜயன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டின் குளியலறையில் இருந்து அவரது சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அவரது தலையில் காயங்கள் காணப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் தெகிடி, மேயாதமான், லிப்ட் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். பிரதீப் கே விஜயனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திச் சுருக்கத்துடன் இணைந்திருங்கள்.